கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருமுத்துக்கள் சந்திப்பிலே விழுங்குமாச்சா இருக்கிறேன்.
இயேசுவின் அன்பு. லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இயேசு, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். பிரியமானவர்களே, நாம் இயேசுவின் அன்பை குறித்து அறிந்திருக்கிறோம். நீளம், அகலம், உயரம், ஆழம் காண இயலாத அன்பு. இப்படியெல்லாம் அன்பு செய்ய முடியுமா என்று நம்மையெல்லாம் ஆச்சரியத்தில் ஆழ்த்திடும் அன்பு. உண்மையான அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். அதற்கு இயேசுதான் சிறந்த உதாரணம். நம்மீது கொண்ட அன்பிற்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டார் இயேசு. வீண் பழி, கசையடி, முள்முடி, அவமான பேச்சுக்கள், பாரச்சிலுவை, ஆணிகள் தந்த வழி, கரடுமுரடான பாதையில் பசியோடும் தாகத்தோடும் களைப்போடும் ஒரு பயணம் என அனைத்தையும் சகித்து கொண்டார். தன்னை காட்டிக் கொடுத்த சீடனை நண்பன் என்றும், தன்னை மறுதளித்த சீடனை கருணையோடும் நோக்கியதை விடவும் இயேசுவின் உண்மையான அன்பிற்கு இன்னும் சாட்சிகள் வேண்டுமா? இயேசுவின் உண்மையான அன்பை நாம் சிந்தித்து கண்ணீரில் மூழ்கினால் மட்டும் போதாது. நம்முடைய வீட்டில், பணித்தளத்தில், சமூகத்தில் நாம் அனைத்தையும் பொறுத்து கொள்கின்ற அன்பு உடையவராக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்த்து இயேசுவை போன்று வாழ முயற்சி செய்வோம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று அன்பு செய்யவும், அதனால் வரும் துன்பங்களை உம்மை போல் பொறுத்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.